தளிர் மறைக்கல்வி.
தளிர் மறைக்கல்வி மோசே மிதியாணுக்கு தப்பியோடல். ஹலோ குட்டீஸ், எல்லோரும் நலமா? விடுதலை பயணத்தில் வர்ற மோசேயை பற்றி தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன வாரம் மோசே எப் எப்படி பிறந்தாரு, யாரால் காப்பாற்றப்பட்டாருன்னு பார்த்தோம். இன்னைக்கு அவர் எகிப்து நாட்டை விட்டு மிதியானுக்கு ஏன் தப்பிச்சு போனாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியாக பதில் எழுதினவங்களுக்கு நம்ம Amen வலையொலி சார்பாக சிறப்பான வாழ்த்துக்கள். மோசேங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு நீரிலிருந்து எடுக்கப்பட்டவர்னு சரியான பதில் எழுதினது பாளையங்கோட்டை டிஆர் டேனியல், ஜீவிதம் ட்ரஸ்ட் லீனா. சரியான பதில் எழுதினவங்களுக்கு இன்னொரு முறை Amen வலையொலி சார்பாக சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? பார்வோன் மகள் கிட்ட எகிப்தியனாக வளர்ந்த மோசே இளம் வயது வந்தப்போ இஸ்ரேல் மக்கள் அடிமை வேலை செய்யறது இடத்துக்கு போனாராம். அங்க மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறத பார்த்து மனம் வருந்தினாராம். அப்போ ஒரு எகிப்தியன் எபிரேயன் ஒருத்தனை அடிக்கிறத பார்த்துட்டு கோபத்தோட அந்த எகிப்தியன் கிட்ட சண்டை போட்டாராம். சண்டையில எகிப்தியனை மோசே அடிச்சதால அந்த ஆளு அங்கேயே இறந்துட்டானாம். அதனால அங்கேயே அவரை புதைச்சிட்டாரு. அடுத்த நாள் மறுபடியும் வெளியே போன மோசே எபிரேயர்கள் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள சண்டை போடுறத பார்த்துட்டு, நீங்க ஏன் உங்களுக்குள்ளேயே சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்ட அந்த எபிரேயர்கள், எகிப்தியனை அடிச்சு மண்ணுல புதைச்ச மாதிரி எங்களையும் அடிச்சு புதைக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். ஐயையோ, நம்ம பண்ண தப்பு இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு நம்ம அப்படின்னு நினச்சி ரொம்ப பயந்து மோசே என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சாராம். நாம செஞ்ச கொலை பார்வோன் மன்னனுக்கு தெரிஞ்சா நம்மளையும் கட்டாயம் கொலை பண்ணிடுவாரு அப்படின்னு பயந்து அங்க இருந்து யார்கிட்டையும் சொல்லாம ஓடி போக நினைச்சாராம். பார்வோன் மன்னருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு மோசேயை கொல்ல வழி தேடுறதுனால மோசே எகிப்து நாட்டுல இருந்து தப்பிச்சு மிதியான் நாட்டுக்கு போனாராம். மோசே பார்வோன் கிட்ட இருந்து தப்பியோடி மிதியான் நாட்டுல குடியிருந்தாராம். அவர் ஒரு கிணத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும்போது மிதியான் நாட்டு அர்ச்சகர் ரகுவேலோட ஏழு பெண் பிள்ளைகளும் தங்களோட அப்பாவோட ஆட்டு மந்தைக்கு தண்ணீர் காட்ட கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சி பக்கத்துல இருந்த தொட்டிகளை நிரப்புனாங்களாம். ஆனா அங்க வந்த இடையர்கள் அவங்கள விரட்டிட்டாங்களாம். இதை பார்த்துக்கிட்டு இருந்த மோசே உடனே எழுந்து அவங்களுக்காக வாதாடி அந்த இடையர்கள் கிட்ட இருந்து அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்தாராம். அதனால அந்த ஏழு பெண்களும் தங்களோட ஆட்டு மந்தைக்கு தண்ணீர் கொடுக்க முடிஞ்சுதாம். இதனால ரொம்ப சந்தோஷப்பட்ட அந்த பெண்கள் தங்களோட அப்பாவாகிய ரகுவேல் கிட்ட திரும்பி போனப்போ நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்களாம்.
என்ன இன்னைக்கு நீங்க இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவங்க, எகிப்தின் ஒருவன் இடையர்களின் தொல்லையிலிருந்து எங்களை காப்பாத்துனது மட்டுமல்லாம எங்களுக்கு பதிலா தண்ணீர் இறைச்சும் கொடுத்தாராம், ஆட்டு மந்தைக்கும் தண்ணீர் காட்டுனாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் தன்னோட மகள் கிட்ட, எங்கே அந்த மனிதன், ஏன் மனிதனை போக விட்டீர்கள், சாப்பிட அவனை அழைத்து வாருங்க அப்படின்னு சொன்னாராம். அவரோட சேர்ந்து வாழ மோசேயும் சம்மதிச்சாராம். அவருடைய மகள் சிப்ரோவை கல்யாணமும் பண்ணி வச்சாராம். அவங்களுக்கு ஒரு மகனும் பிறந்தான். நான் வேற்று நாட்டில் அந்நியனாய் உள்ளேன் என்று கூறி மோசே அவனுக்கு கெர்சோம் அப்படின்னு பெயர் வச்சாராம். இந்த நீண்ட காலத்துல எகிப்தியன் மன்னனும் இறந்துட்டானாம். இஸ்ரேல் மக்களோட அடிமைத்தனத்தால அழுது புலம்புனாங்களாம். அடிமைத்தனத்தால் ஏற்பட்ட அவர்களது முறையீடு கடவுளை நோக்கி எலும்பு எழும்ப ஆரம்பிச்சிச்சான். அவரது புலம்பலை கேட்ட கடவுள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு கூட அவர் சேர்ந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தாராம். கடவுள் இஸ்ரேல் மக்களை கண்ணோக்கி அவர்கள் நிலைமைகளையும் கடவுள் அறிஞ்சு கொண்டாராம். இதோட இந்த வார வரைக்கும் முடிச்சுக்கலாம். மோசே வழியா இந்த இஸ்ரேல் மக்களை கடவுள் மீட்க நினைச்சதால அவரை எல்லா விதத்திலையும் பாதுகாத்து பராமரிச்சுட்டு வந்தாரு நம்ம கடவுள். கடவுள் நமக்கும் ஒரு திட்டம் வச்சிருப்பார். எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும். அப்போ அவர் நம்ம வழியா செய்யற செயலைய கட்டாயமா செய்வார். சரியா குட்டீஸ்? அதனால நாம கடவுள் மேல வச்சிருக்க நம்பிக்கையை ஒரு நாளும் குறைக்கவே கூடாது. இப்ப இந்த வாரத்துக்கான மறைக்கல், மிதியானின் அர்ச்சகர் பேர் என்ன? மறுபடியும் கேட்கிறேன், மிதியானின் அர்ச்சகர் பேர் என்ன? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.